தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து இம்மாதம் 24ஆம் தேதி சென்னையில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், திமுக ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், வன்கொடுமைகளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து செப்டம்பர் 24ஆம் தேதி சென்னையில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையிலும் கோகுல இந்திரா முன்னிலையிலும் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.